Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
எங்க கோயிலுக்கு போகிறாங்களா?
Shirdi.
ம்.
பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரியத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஸ்த ஐஸ்வர்ய வசிஷ்டாயாம் விஷ்ணு கோத்திர விஷயம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷயம் கோபிநாத் பரணி நட்சத்திர விஷயம் அனன்யா ஆர்த்ரா நட்சத்திர விஷயம் அஸ்த நட்சத்திர உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய கேட்ட நட்சத்திரம் முத்துகிருஷ்ணன் நமிக்க ராஜேஸ்வரி அனுஷ நட்சத்திர விஷய தீபிகா அனுஷ நட்சத்திர விஷய பிரதீஷ் சுத்ரா நட்சத்திர விஷய விசாக நட்சத்திர விஷய மணிகண்ட நமிஷ ஹைலைட் பேரு அகில நமிஷ. என்ன நீங்கள் அர்ச்சனையில் பண்ணுது? சரி சரி. ஹைலைட் சதாசிவ நமிஷ வடிவாம்பாள் விசாக நட்சத்திர விஷய கிஷோர ஆர்திர நட்சத்திர விஷய 50 ரூபா போட்டுக்கணுமா? சந்தோஷ்குமார் புனர்பூச சித்திர விஷய காவியாபுர நட்சத்திர விஷய சந்தியா சித்திர நட்சத்திர விஷய அரவிந்தர் உத்திர நட்சத்திர விஷயம். 10 ரூபாய்க்கு யாரும் அர்ச்சனை பண்றா? சித்திர நட்சத்திர விஷயம் ரோகி நட்சத்திர விஷயம் ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் ரோஹி நட்சத்திரம், ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம்.
அது இல்லை, அது வெளில அனுப்ப போகுது. அது அதனால
இரு இரு இரு.
அருண்குமார் மகராசி அபிராமி அதுக்கு காசு வச்சு அடுத்த வாரம் போக சுவாதி நட்சத்திர விஷயம் மஞ்சுளா மகாநட்சத்திர விஷயம் அஜய்குமார் பழனி நட்சத்திர விஷயம். ஆ ஆ ஆ போதும் போதும் போதும். ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷயம் ராகுல் சித்ரா நட்சத்திர விஷயம் காயத்ரி புனர்பூஷ தரணி பூர நட்சத்திர விஷய புகழேந்தி அனுஷ நட்சத்திர விஷய மணிகண்டன் நாராயண நமிஷ அஞ்சலி நமிஷ தர்ஷிகா நமிஷ தர்ஷினி நமிஷ.
செந்தில் விசாக நட்சத்திரம். செந்தில் விசாக நட்சத்திரம் துலாம் ராசி.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சரண் செந்தில் விசாக நட்சத்திரம் துலாம் ராசி.
விசாக நட்சத்திர விஷயம்
சரண்யா உத்திரட்டாதி நட்சத்திரம். சரண்யா உத்திரட்டாதி நட்சத்திரம்.
சரண்யா உத்திரட்டா நட்சத்திர விஷயம்
ரக்ஷதா பூச நட்சத்திரம்.
அக்ஷதா பூஷ நட்சத்திர விஷயம்
இரவு கடகராசி. கடக.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம் மனோரஞ்சனி மகா நட்சத்திர விஷயம் வைஜெயந்தியா மிருகசீரிஷ நட்சத்திர விஷயம் சாய் கிருத்திக் உத்திராணி நட்சத்திர விஷயம் அருண் உத்திராணி நட்சத்திர விஷயம் மல்லிகா நமிஷ உத்திரா நட்சத்திர விஷயம்.
போய் கும்பிட்டு வா. போ, உள்ளார போட்டோன்னு
பிறந்த நாள் நேற்று பிறந்த நாள்
தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கோ.
பிறந்த நாள் அழுது சொல்ல முடியாது. தட்சிணாமூர்த்தந்தார மகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர வெட்டலை மகாபம் வேங்கடஸ்மரண நமகாபம் கிருஷ்ணராமதோமார ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிரவினை தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயிய நமகாபம் வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம் உள்ளத்தின் உள்ளே நமகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் தன்னடைந்தோரை காப்பரை நமகாபம் யாம் இருக்க பயமில் என்பரை நமகாபம் சித்திரத்தோடு பேசும் தெய்வே நமகாபம் மாயை விரட்டுவரை நமகாபம் அந்திசி வெள்ளி சூன்யம் தீர்ப்ப மகாபம் பிரம்மஞரம் அழிப்பறை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்கரை நமகாபம் துணியின் முதிய மருந்தன்பை நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் சகல லோக சஞ்சாரியே நமகாபம் முக்காலம் உணர்ந்தோரை நமகாபம் மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம் மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம் முந்தேவினைகளை அறுப்பறை நமகாபம் தாய் ராமந்திரத்தின் சக்தியே நமகாபம் அன்ன பாபாவே நமகாபம் இல்லறமும் நல்லறமை என்பாய் நமகாபம் இளமையிலே துறவியானாய் நமகாபம் உலகெல்லாம் உன்னாமமே நமகாபம் பிரச்சனை பிரியரே நமகாபம் திக்கட்டும் நீயே நமகாபம் திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம் சத்சரித சப்தத்தில் அருவாய் நமகாபம் அன்னதானமே பிரணிதற்கு மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குளம் வாழ வைப்பாய் நமகாபம் உன்னை போற்றோம் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசன உடுப்பாய் நமகாபம் போதவரி நதி தீரவன் கொண்டாய் நமகாபம் கூட்டி மாடி அலங்கரிக்க முல்லை நமகாபம் வியாழபுஜல் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம் பரந்தாவர சரமாச்சாரியே நமகாபம் கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரே கற்பகத்தர்வே காமதேனுமே நமகாபம் தன்வினை நோய்விற்கும் தன்வந்திரியே நமகாபம். மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தாரகம் திருகாபம். அன்புக்கு அறிவே நமகாபம். ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலமும் சத்குரு சாயிரமே நமகாபம். சத்குரு சரணி சாய்நாதாய நமகாபம். நானாவிதர்வத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. பாப்பா ஸ்வாஹ. ஓம் போர்பவ ஸ்வாஹ. தண்ணி எடுத்ததில் ஊத்தாத. அர்ச்சனை பண்ணிட்டோம். சுவாமிகிட்ட இப்போ மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சுவாமிகிட்ட கேளுங்க. நாம் வந்து இப்போ ஆரத்தி பிரார்த்தனை சொல்ல போகிறேன். அதை எல்லாரும் சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி கையை வச்சுங்க. எல்லாரும் சுவாமிகிட்ட இப்படி கையை வச்சுக்கணும். சுவாமிகிட்ட இப்போ சரணடைஞ்சிட்டோம் நம்ம. சுவாமி எங்களுக்கு தேவையானதை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட தந்தோ சீரடி சாய்மராஜ் திருக்கல் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன். என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடிகளுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புல கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தலைப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட தந்த சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
இப்போ சுவாமிகிட்ட நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். நமக்கு என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் 7 கடலுக்கு அந்தாண்ட இருந்தாலும் சரி, நீ என்ன நினை, நான் உன்னை தேடி வந்து உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறார். அதே போல் நிச்சயம் செய்வார். ஆனால் நாம் நினைக்கணும், நாம் அதே போல் பாபாவை அன்போடு நினைக்கணும். அதே போல் 9 வாரம் வியாழக்கிழமை விரதம், 9 வியாழக்கிழமை விரதம் இருக்கும்போது சுவாமிக்கு பாபாவுக்கு வந்து பசியோட விரதமே இருக்கக்கூடாது. பாபா பசியோடு எனக்கு விரதமே இருக்க வேண்டான்றார். என்ன, நான் ரொம்ப கடுமையாக வேலை செய்ய போகிறேன், எனக்கு வந்து பசியோடு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் 2 இட்லியை சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. இதாக காஃபி பிஸ்கட் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். அதே போல் மத்தியானம் சமைச்சு பாபாவுக்கு நீர் விழாவிட்டு பாபாவை நினச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடணும். அதே போல் இரவில் சப்பாத்தி, பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது சப்பாத்தி. சப்பாத்தி நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு காக்காய்க்கோ எறும்புக்கோ ஏதோ ஈ போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிடலாம். இதை போல் சாப்பிட்டுட்டு 9 வாரம் வியாழக்கிழமை உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை இத்தனை வாரத்துக்குள்ளே எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும், நிச்சயம் நடத்தி கொடுப்பார். அதே போல் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நான் இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு நினைக்க வேணாம். எப்படி இந்த காரியம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம காரியம் நடக்கும், நாளைக்கு இது நடக்கும் அப்படின்ட்டு அந்த தைரியத்தில் நம்பிக்கையில் தான் நம்ம உலகமே நம்பிக்கையில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதே போல் அந்த நம்பிக்கையோடு நம்ம சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா அந்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். அப்புறம் நாளைக்கு பௌர்ணமி பூஜை, நாளைக்கு பௌர்ணமி பூஜை நாளைக்கு சாயந்தரமே வந்துடுது. அதுக்காக நாளைக்கே நாங்கள் பௌர்ணமி பூஜை வச்சுருக்கோம். எப்பொழுதும் இங்கே மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமிக்கு யாகம் நடந்துகிட்ருக்கு. கலந்துக்க விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம், வந்து அந்த பூஜையில் கலந்துக்கணும். அப்புறம் அந்த பூஜைக்கு ஒரு 250 ரூபா பணம் கட்டி நீங்கள் பேர் நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து கலந்துக்க முடியாது நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் 250 ரூபா பணம் கட்டி பேர் நட்சத்திரத்தை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பேருக்கு அந்த சங்கல்பம் பண்ணி அந்த யாகம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பிரசாதத்தை வீட்டுக்கு உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பி வச்சிருவோம். அதே போல் அதில் யாகத்துலேயும் கலந்துக்கிறாப்புல முயற்சி பண்ணுங்கள். இந்த வியாழக்கிழமை ஒரு நாள் தான் வராங்க. வியாழக்கிழமை ஒரு நாளைக்கு வந்துட்டு அது எது நடந்தாலும் சரி வியாழக்கிழமை ஒரு நாள் தான். நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணணுன்னாலும் வியாழக்கிழமை தான் வைக்கணும். அதே போல் தான், இல்லைன்னா வரமாட்டாங்க. ஏன்னா வியாழக்கிழமை தான் கஞ்சி நிறையா கொடுப்பாங்க. அதனால் அடுத்தபடியாக இப்போ நம்ம கோவில்லாம் இப்போ திருப்பணி பண்ணி சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கையும் நடக்கணும். இந்த இடமும் இன்னும் சுபிக்ஷமாக வரணும். இந்த பிறவியில் இப்போ மனித பிறவியாக பிறந்திருக்கோம். இப்போ என்ன பாவம் செஞ்சோமோ தெரியாது. அடுத்த பிறவியில் என்ன பிறக்க போகிறோமோ தெரியாது. அடுத்த பிறவியில் நாம் என்னவா பிறக்க போகிறோமோ தெரியாது. அந்த பிறவியில் என்ன பாவம் செஞ்சாலும் இந்த பிறவியோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் ராமநாமம் சொல்கிறேன். அந்த ராமநாமத்தை எல்லாரும் சொல்லணும், மனசார சொல்லணும். ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ஓம் தத்புருஷாய வித்மகே சரணி
பஞ்சாரத்தி, பஞ்சாரத்தி, சிவராமபுரம்.
ஓம் சச்சிதானந்தாய வித்மகே சரணி வாசாய தீமகி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சரணி சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு சரணி சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு சரணி சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை.
இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாருக்காவது சந்தனம் வேணும்னா வாங்கிங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வேணும்னா வாங்கிங்க.